Pandian ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு கதிர் கேட்ட அரசி, ராஜி அண்ணி உன்னை லவ் பண்ணி ஓடி வந்ததெல்லாம் உண்மையான கேக்குறாங்க. கதிர் உனக்கு பரீட்சை தானே படி, அதை விட்டுட்டு தேவையில்லாம பேசிக்கிட்டுன்னு கோவமா எழுந்திருச்சு போறாரு. அண்ட் கோமதியும் செந்திலும் பாண்டியனை கூப்பிட போறாங்க. அங்க சரவணனும் பாண்டியனும் தூங்கிட்டு இருக்கிறத பார்த்து கோமதி எல்லாம் என்னால தானே அழறாங்க. அண்ட் அவங்கள எழுப்பி விடுறாங்க. பாண்டி நான் எங்காவது போய் செத்திருப்பேன்னு நினைச்சேன்னு சொல்றாரு. கோமதி ஏன் இப்படி பேசுறீங்க, நடந்தது தப்பு தானே சொல்றாங்க. பாண்டி தப்பு இல்ல, என் தலையில விழுந்த இடின்னு சொல்றாரு. கோமதி எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசுறான்னு சொல்லி எல்லாருமே சமாதானப்படுத்துறாங்க. அண்ட் பாண்டியும் வீட்டுக்கு போறாரு. இன்னொரு பக்கம் ராஜுடைய அப்பாவும் சித்தப்பாவும் வெளியே வந்து வண்டி எடுக்கிறாங்க. இந்த சத்தத்தை கேட்டு ராஜி ஓடி வராங்க. ராஜியை பார்த்த உடனே சித்தப்பா ராஜிய பரிதாபமா பாக்குறாரு, பேச தவிக்கிறாரு. அதே மாதிரி ராஜியுடைய அப்பாவும் பாக்குறாரு. ஆனா ரெண்டு பேருமே பேசாம போறாங்க. அப்போ கதிருடைய மாமா ராஜி கிட்ட என்ன பண்றேன்னு கேக்குறாரு. ராஜி அப்பான்னு சொல்றாங்க. கதிருடைய மாமா பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்தா அவங்க உன்னை வாமா தங்கன்னு கூப்பிட்டு வச்சு கொஞ்சுவாங்களான்னு கேக்குறாரு. அண்ட் எனக்கு ஒரு சந்தேகம், மாப்பிள்ளை கிட்டையும் கேட்க முடியல, நீயும் கதிரும் எப்படி கல்யாணம் பண்ணீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புனீங்களா? ஆனா என்னால நம்பவே முடியல. நீ காணும்னு சொன்னப்ப கூட நீ பேசிட்டு இருந்தியே ஒரு அயோக்கியன், அவன் கூட தான் நீ ஓடி போயிருப்பேன்னு நினைச்சேன். ஏன் கதிர் கூட அவன் வீட்டுல தான் போய் பார்க்க சொன்னான். கடைசியில நீயே கதிரை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறேன்னு சொல்லும் போது அங்க மீனா வராங்க. அண்ட் எப்படி இந்த அதிசயம் நடந்துச்சு, எப்படி கல்யாணம் பண்ணீங்கன்னு கேட்கும்போது மீனா வந்து சித்தப்பா என்ன என்கொயரியான்னு கேக்குறாங்க. கதிருடைய மாமா இல்லம்மா, இவங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருப்பாங்கன்னு சொல்ல, மீனா நீங்க படம்லாம் பார்த்ததே இல்லையா, மோதல தானே ஆரம்பிக்கும்னு சொல்ல, அது சரி, ஆனா இந்த பொண்ணு இன்னொருத்தரன்னு சொல்லிட்டு ராஜியை பார்க்க ராஜி அதிர்ச்சியா பாக்குறாங்க. அவர் அதை பத்தி பேசாம அமைதியாயிறாரு. மீனா உங்களுக்கு என்ன சந்தேகம் எல்லாத்தையும் கேளுங்க, அதை கிளியர் பண்ணிட்டு தான் நான் போவேன்னு சொல்றாங்க. அவர் கேட்க வந்துட்டு வேணான்னு சொல்லிட்டு போறாரு. மீனா டென்ஷனா, அத்தை நீங்க எக்ஸ்டென்டா முடிவு பண்ணி இன்ஸ்டன்டா கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க, எனக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரியும் போயிட்டீங்க, இவங்க எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்குள்ள எனக்கே ஹார்ட் அட்டாக் வந்துரும் போலன்னு ராஜியும் மீனாவும் பெருமூச்சு விடுறாங்க. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.